அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இந்த பைத்திய கூத்தை கொஞ்சம் பாருங்க, அதுக்கு பிறகு பேசுவோம். முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை இந்த தருதலைகளுடைய கண்களுக்கு புலப்படும் வரை, காதுகளில் கேட்கும் வரை ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
වගේම ගම්පොළ නගර සුද්ධ කරන මං ආඩම්බරෙන් කියා ගන්නට කැමති අපේ රතු හමුදාව JVP කොල්ලෝ කෙල්ලෝ ඇවිල්ලා තමා අපිට සුද්ධ කරලා දුන්නේ.
எருமை புடிச்சு முழுக்கல மாதிரி சிக்கிட்டேன். இவன் நான் எப்படி தப்பிக்க போறனோ?
වෙනත් පක්ෂ වලින් අපි විශේෂයෙන්.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அல்லா
போடவில்லை என்று அவர்கள் முட்டுக்காலில் இருந்து தண்ணி நாங்கள் போன நேரம் இந்த அளவு இருந்த நீர் நாங்கள் அவைகளை அப்புறப்படுத்துக்கான வேலைகளை செய்திருந்தும் முட்டுக்காலில் இருந்து கொண்டு இந்த அளவு தண்ணீரில் இருந்து கொண்டு விமர்சனம் செய்த.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
அல்லா அல்லா, பைத்தியமாடா நீ, லூசா? இந்த முழு நாடும் பார்த்துட்டு இருக்குது இந்த பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், கதைகளை. அப்ப உங்களை மாதிரி ஆக்கள் இப்படி பேசினா இது நியாயமா? இந்த இலங்கைக்கு வந்த அந்த இயற்கையின் பேரழிவு வந்து எந்தவித இன மத மொழி பார்த்தோ கட்சி பார்த்தோ யாருக்கும் வரல. அப்ப கம்பளைக்கு வந்த அந்த சேதம் ஒரு பெரிய சேதம். நிலச்சரிவும் வெள்ளமும் வந்து அந்த அந்த ஊரே வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டது. அப்படியான சந்தர்ப்பத்துல எத்தனை ஊர்கள் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த மக்களுடைய கண்ணீரை தொடச்சி அவங்களுடைய வீடுகளை துப்புரவு பண்ணி சேறுகளை பிறண்டு அந்த சேவைகளை செய்து அங்க யாரும் எந்த ஒரு கொள்கையையும் ஒரு எந்த கட்சியையும் ப்ரொமோட் பண்ண வரல. அப்படியான பட்சத்துல அங்க எல்லோரும் வந்தது ஒரு மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில தான். ஆனா ஒன்று ரெண்டு கேவலம் கெட்டவனுகள் தங்களுடைய கொள்கையில சொல்லி காட்டி ஒரு கொள்கை ரீதியாக அவங்களுடைய கொள்கைகளை ப்ரொமோட் பண்றதுக்காகவும் வந்தாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த இடத்துல நீ ஒரு அறிவு கெட்ட கூறு கெட்ட குக்கர் மாதிரி நடந்து கொண்டு இந்த பார்லிமெண்ட்ல வந்து வெக்கமே இல்லாம எப்படிடா இப்படி உன்னால இந்த வக்காலத்து அரசியலை உனக்கு முன்னெடுக்க முடிகிறது? அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுடைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் வைத்து உன்னால மாதிரி ஆக்களுக்கு எப்படிடா அரசியல் செய்ய நினைக்குது? உன்ன மாதிரியே தான் இன்னொரு அந்த புத்தளத்துல இருந்து இன்னொரு பைத்தியக்காரன் அவன் என்ன சொன்னான், அவன் கூட அந்த புத்தளத்துல ஒரு பகுதி சின்ன நாகவில்லுன்னு சொல்லக்கூடிய காரைத்தீவுக்கு பக்கத்துல வெள்ளம் வந்து இன்னும் அது வந்து தண்ணீர் மட்டம் வந்து மங்காம அப்படியே நின்று கொண்டிருக்குது. அதை எத்தனையோ வீடியோ போட்டு அந்த பகுதி மக்கள் அதை ஆதாரபூர்வமா காண்பிச்சு அந்த பக்கத்துக்கு எந்த உதவிகளும் போய் சேரலன்னு சொல்லும் போது ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஃபைசல் எம்பின்னு சொல்லக்கூடிய புத்தளத்து பகுதியை சேர்ந்தவன் அந்த பகுதி மக்களுக்கே இப்படி ஒரு காலை வாரி போடுற வேலை செய்யறான், மண்ணை வாரி போடுற வேலை செய்யறான். இது நியாயமா? முட்டங்கால அளவுக்கு தான் தண்ணீர் வந்துச்சா? இது என்னடா அசிங்கம், கேவலம், வெக்கம் இல்லையாடா அவன் ரெண்டு பேருக்கும்? வெந்த புண்ணுல விரல பாய்ச்சலன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலை செய்றீங்க. அந்த மக்களே கஷ்டப்பட்டு இன்னும் அவர்களுடைய துயரம் நீங்கவில்லை, கஷ்டம் நீங்கவில்லை. அப்படி இருக்கும் போது நீங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு அரசியல் பண்றீங்க. எரும மாடுகளே, மக்கள் இப்படியான ஒரு அறமென்டல்களை லூசுகளையா எதிர்பார்த்துச்சு. இந்த NPP அரசாங்கத்தினூடாக ஒரு மாற்றத்தை மக்களுக்கு உணரக்கூடியதாய்க்குது, இல்லைன்னு சொல்லல. ஊழலற்ற ஆட்சியும் சரியான தகைமையான மக்களிடத்துல பொறுப்பையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி ப்ரொமோட் பண்ணக்கூடிய நீங்களா இப்படிப்பட்ட தருதலைகளை எடுத்து போட்டிருக்கிறீங்க முஸ்லிம் சமூகம் சார்பாக? உண்மையிலே இப்படிப்பட்ட விரல் வெட்டு எண்ணக்கூடிய இந்த முஸ்லிம்கள் என்ற போர்வையில NPP அரசாங்கத்துக்குள்ள போன எல்லாருமே பார்க்க போனா உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு அரலூசு மென்டல்களா தான் இருக்குது. இதுக்கு நீங்க முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்தாமலே இருந்திருக்கலாம். ஏன்னா உங்களிடத்துல வந்து சேர்ந்தது அந்த மாதிரி சனியன்கள். இதை நாங்க எதிர்பார்க்கல, இது எங்களுக்கு தேவையும் இல்லை. நீங்க ஏற்கனவே எடுத்தீங்களே ஒரு முடிவு, முஸ்லீம் எம்பிகள் யாருக்குமே அமைச்சர் பதவி கொடுக்கப்படாதுன்னு. அது உண்மையிலேயே சரியான ஒரு முடிவுன்றதை இப்ப நான் ஏற்றுக்கொள்றேன். தயவு செஞ்சு நீங்க NPPல நியோஜ ඇමතිකම கொடுத்த அந்த பதவிகளையும் கூட முடிஞ்ச பறிமுதல் செய்யுங்க. இந்த மாதிரி சமூகத்துக்கு அக்கறை இல்லாத, சமூகத்துக்கு இரக்கம் இல்லாத, இந்த மாதிரி ஒரு ஒரு கேவலங்கெட்ட அரசியல் செய்யக்கூடியவனோல் எங்களுடைய சமூகம் சார்பாக பிரதிநிதியாக உங்களுடைய கட்சியில எங்களுக்கு தேவையில்லை. அதனால தைரியமாக இந்த என்னுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த முஸ்லிம்கள் என்ற பேர்ல NPPல சேர்ந்த எல்லாரையும் விலக்கி வீட்டுக்கு அனுப்புங்க. அனுப்பிட்டு நல்ல படிச்ச புத்திசாலியான புத்திஜீவிகளான சிங்கள மக்களையோ நல்ல படிச்ச புத்திஜீவிகளை நீங்க வேண்டாம் நியமிச்சு கொள்ளுங்க. ஏனென்றால் கடந்த தேர்தலில் சிங்களாக்கள் தெளிவாக இருந்தாங்க. தமிழ் மக்களும் முஸ்லிம்களும் தான் தவறிவிட்டார்கள். ஏன்னா நாங்க அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தோம், கட்சி அரசியலை கைவிடுங்க, NPP உடைய ஆட்சி ஒன்று வரணும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை, ஒரு மாற்றம் தேவைதான். ஆனால் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர் உங்களோட பகுதி மக்களுக்கு சரியா சேவை செய்ய தகுதி உள்ளவரா, உண்மையாக நேர்மையாக செயற்படக்கூடியவரா, இந்த மாற்றத்துக்கு பொருத்தம் உள்ளவரான்றதை தேடி பார்த்து அப்படியாப்பட்டவர்கள் வேட்பாளர்கள் NPP இல்லைன்னு சொன்னா எந்த விதமான கட்சி சார்பும் இல்லாம ஒரு நல்லவனை தேர்ந்தெடுங்க, சுயாதீனமாக ஒத்தனை நிப்பாட்டுங்கன்னு நாங்க சொல்லி வந்தோம். ஆனால் அதை கேட்கல. அந்த எங்களுடைய மக்கள் விட்ட தவறுதான். இப்படிப்பட்ட தருதலைகளுக்கு வாக்களித்து NPP ஆட்சி வரணும்னு சொல்லி இப்படிப்பட்ட ஒரு படிப்பறிவும் இல்லாத, ஒரு சமூக அக்கறையும் இல்லாத, ஒரு இரையச்சமும் இல்லாதவர்களை கொண்டு போய் நிறுத்தி இன்றைக்கு அவனுடைய வாய் வார்த்தைகளை வச்சு இந்த உலகமே சிரிச்சு கொண்டிருக்குது. எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளை பார்த்து உலகமுமே சிரிக்கும் நிலைமை. இப்ப பாருங்க, முழு நாடுமே போய் ஒரு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களுடைய குடும்பங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டமாக நினைத்து கை கொடுத்து உதவின அந்த விஷயத்தையும் கூட கொச்சப்படுத்தி அரசியல் செய்ய நினைக்கும் இவன் போன்ற முட்டாள்களை இன்னும் நம்பிக்கொண்டு எங்களுடைய சமூகம் சீரழியணுமா? அது தேவையில்லை. அதனால் தான் சொல்கின்றேன், இப்படிப்பட்டவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு சிங்கள சகோதரர்களை நியமிங்க. அவர்கள் குறைந்தபட்சம் நல்ல சிந்தனையில் மக்களுக்கு சேவையாற்ற முனைவார்கள். இப்படியான குப்பை அரசியல் செய்ய மாட்டார்கள். இதை தான் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். මේ ඉතාම කාරුණික ඉල්ලීමක් මේ වර්තමාන රජය NPP රජයෙන් මම ඉල්ලා සිටින්නේ. මේ ෆස්මින් සහ මේ ෆයිසල් කියන මේ පුද්ගලයන් නැත්තම් ඔහුට සමානව ඉන්න මේ ඩොක්ටර් අර්චුනා වැනි මේ වගේ මෝඩ හැත්ත පාර්ලිමේන්තුවෙන් ඉතාම ඉක්මනින් කරුණා කරලා අයින් කරගන්න.
දැන් ඔවුන් NPP වේවා, විවිධ පක්ෂවල ඉන්න අය වේවා, ඔවුන්ව කරුණා කරලා පාර්ලිමේන්තු නියෝජනයෙන් අයින් කරගන්න. මෙව්වට කවදාවත් ඉඩ දෙන්න බෑ. මොකද දැන් ස්වාභාවික ආපදාවට පත් වුණු ඒ ජනතාවගේ ඒ ප්‍රශ්නය තියාගෙන මුන් දේශපාලන කරනවා නම් මුන් වගේ තිරිසන්, මුන් වගේ කාලකන්ණි අපේ රටට අවශ්‍ය නෑ. මුස්ලිම් මිනිසුන්ටත් මුන් වගේ අය කවදාවත් අපිට අවශ්‍ය නෑ. අපිට මුස්ලිම් අමාත්‍ය ධුරය දරන මන්ත්‍රීවරුන් ඉන්න ඕනේ කියලා අපිට ආශාවක් තිබුණා. නමුත් මේ වගේ ගොන් 70 අපිට කවදාවත් ඒ වගේ දේ තනතුරට පත් කරන්න නම් කිසිම අවශ්‍යතාවයක් නෑ. ඒ මත ඒ නිසා කරුණාවෙන් මොවුන්ව පාර්ලිමේන්තුවෙන් පුළුවන් නම් අයින් කරලා ගෙවල් වලට යවන්න. යවලා හොඳ පාඩමක් උගන්වලා හොඳ මිනිස්සු තෝරලා බුද්ධිමත් අවධානයෙන් වැඩ කටයුතු කරන දුප්පත් මිනිසුන්ට උදව් කරන ඒ වගේ සමාජ සේවාවල යෙදෙන පුද්ගලයන් තෝරලා පත් කරගන්න කියලා ඉතාම ආදරයෙන් NPP වර්තමාන රජයෙන් මම ඉල්ලා සිටිනවා. இந்த ஃபස්මින් ஹாஜி, ஃபைசல் எம்பின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேர் இடத்துல இருந்து நான் கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு கேவலம் கெட்ட அரசியல் செய்ய உங்களுக்கு வெக்கம் இல்லையாடா? சமூகத்தின் மீது ஒரு கொஞ்சம் கூட அக்கறை ஒன்று இல்லையாடா? நீங்க ரெண்டு பேரும் செய்யறது குப்பை அரசியல். அதை தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே மக்களாகி உங்களுடைய கருத்தையும் எதிர்பார்க்கின்றேன். NPP இப்படிப்பட்ட மூளை கெட்ட அறிவு கெட்ட இந்த மாதிரி எம்பிக்களை ஒதுக்கி, அதே மாதிரி இந்த தமிழ் மக்கள் சார்பில் சாவகச்சேரியிலிருந்து வந்தார் டாக்டர் அர்ச்சுனா போன்ற பைத்தியரையும் கூட ஒதுக்கி அவர்களுடைய எம்பிமார்களை சுத்திகரிக்க வேண்டிய ஒரு கட்டம் நிலவுகிறது. Clean Sri Lanka Parliament என்ற அடுத்த கட்ட திட்டத்தை நீங்கள் அமுல்படுத்தி உங்களுடைய NPP இருக்கக்கூடிய இந்த மாதிரி மென்டல் லூசுகளை ஒதுக்கி நீங்கள் உங்களுக்குள் ஒரு மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்வதே இந்த வீடியோவின் நோக்கம். எனவே இது பற்றிய மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்பார்த்தவனாக இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்கள்.